வா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய அத்துணை இளைஞர்களுக்கும் பெரிய பாராட்டுகளை சொல்லிக்கிறோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. அலங்காநல்லூர் chairman RGB Govindaraj மாடு தெரிக்க விடுது.
மாடு நிக்கிறது.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆஹா, மாடு நிக்கிறதே அப்படியே ஸ்டைலா நிக்குதுங்க பாருங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி ஆத்தி சூப்பர் மாடு.
அப்படி இல்ல
அலங்காநல்லூரே அதிர்ந்தாங்க. முடிஞ்சா புடிச்சு பாரு கூப்பிடுது. ஒரு ஆள் மட்டும் வா, 50 வீரரா ஒத்த காளையானு ஒண்டி கொண்டி கூப்பிட்டு பாக்குது. முடிஞ்சா தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. களம் சூடு பிடிச்சிருச்சு, யாருமே வரல.
அப்பா அப்படி
காளை வெற்றி பெற்றதுப்பா.
லெஃப்ட் காலை தூக்கி ரைட் காலை அப்படி முன்னுக்க வச்சு பாரு, என்ன டச் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி நிக்குது மாடு. வேற லெவலா சும்மா தெறிக்க விடுது.
மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு சக்திமணி மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா.
அப்பா,
சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யராஜ் மற்றும் சத்யபிரகாஷ் மாடு ஜெயராமன் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு. வேல்முருகன் குரவன்குளம் திமுக 3வது வார்டு செயலர் குரவன்குளம் வேல்முருகன் மாடுப்பா.
வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா அவர்கள் சார்பாக தங்க காசு மற்றும் சைக்கிள் வழங்கப்படுகிறது.